ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன snacks செஞ்சேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ரெண்டாவது வந்து ட்ரெடிஷ்னலான suliyam தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். மேல் மாவுக்கு வந்துட்டு அரிசி உளுந்து ரெண்டும் களைஞ்சிட்டு ஊற வச்சுக்கிட்டேன். உள்ளே வந்து பூர்ணத்துக்காக வந்து kadalai parupu வந்துட்டு கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், துருவணும். அப்புறம் வந்துட்டு வெல்லம் எடுத்துகிட்டு நான் அதுவும் வந்துட்டு துருவி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு அரிசி உளுந்து அதுக்கப்புறம் kadalai parupu எல்லாமே கழுவி ஊற வச்சதுக்கப்புறம் அப்புறம் இதெல்லாம் ஊறுற கேப்பில் வந்துட்டு சரி டீ காஃபி ஏதாவது குடிக்கலாம் தோணிகிட்டே இருந்துச்சா. அதுக்கப்புறம் சரி பால் வீட்டில் இல்லாததுனால அதுக்கப்புறம் பால் பவுடர் முன்னாடி வந்துட்டு ஸ்வீட் ஏதாவது செய்கிறதுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்காக வச்சுருப்பேன். அதனால் அந்த பவுடர் பாக்கெட் இருக்கும், அதை வச்சுட்டு அப்படியே வந்துட்டு காஃபி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். முன்னாடி ஷார்ட்ஸ்லேயுமே கூட கொடுத்துருந்துருப்பேன். அதை வந்துட்டு அப்புறம் ரெடி பண்ணி குடிச்சு முடிச்சுட்டு அப்புறம் வந்துட்டு அந்த கேப்லேயே வந்துட்டு வெல்லம் தேங்காய் எல்லாமே வந்துட்டு துருவி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் kadalai parupu நல்லா ஊறினதுக்கப்புறம் வேக வச்சுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தண்ணி இல்லாமல் மிக்சிலேயுமே ஓட்டி விட்டு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு கரண்டிகிட்டே மசிச்சு விட்டுட்டு அதிலேயே வந்துட்டு வெல்லம் தேங்காய் எல்லாமே போட்டுட்டு கிளறிக்கிட்டேன். ரெண்டாவது வந்துட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு கல் உப்பு வந்துட்டு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு இருந்தாலும் ஒரு பிஞ்சு சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு கிளறிக்கலாம். ஏன்னா அப்போ தான் ஸ்வீட்டோட டேஸ்ட்டை வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும். அதுக்காக வந்துட்டு எப்போயுமே வந்துட்டு லைட்டாக எந்த ஸ்வீட் செஞ்சாலுமே வந்துட்டு உப்பு சேர்த்துக்கணும். அப்புறம் நம்ம உருண்டை வந்து பிடிக்கிற லெவலுக்கு வந்துட்டு நல்லா சிம்லேயே வச்சு ஃபுல்லாக வந்துட்டு நல்லா அடி பிடிக்காமல் கிளறி வந்துட்டு எடுத்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் வந்து நெய்யுமே வந்துட்டு சேர்த்துருந்தேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா கையில் வந்துட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் உருட்டுற பதம் வர்ற அளவுக்கு வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் அதை ரெடி பண்ணி சூடு ஆறுறதுக்கு வச்சதுக்கப்புறம் மேல் மாவுக்கு வந்துட்டு நம்ம ஊற வச்சுருந்த அரிசி உளுந்து அதோட 2 கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா நைஸாக வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் அதை உருண்டை உருண்டையாக எடுத்து உருட்டி வச்சுருந்தோம்ல, அது எல்லாமே வந்துட்டு இந்த மாவில் வந்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு பசங்களுக்குமே வந்துட்டு ரொம்ப பிடிக்குமா இந்த மாதிரி பூர்ணம் உள்ளே வச்சு கொடுக்குறது, கொழக்கட்டையாக இருந்தாலும் சரி இதுவுமே வந்துட்டு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு வந்துட்டு நல்ல பருப்பு உளுந்து அரிசி எல்லாமே சேர்க்குறதுனால நம்ம ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு சில நேரம் வந்துட்டு மைதா மாவு கரைச்சிட்டு அதுலேயுமே வந்துட்டு இந்த மேல் மாவு வந்து ரெடி பண்ணலாம். மைதா மாவு அதில் கொஞ்சம் அரிசி மாவும் சேர்த்துட்டு உப்பு எல்லாமே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணோன்னா அதுவும் வந்து மேல் மாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்துட்டு இந்த மாதிரி ஆட்டுற அரைக்கிற வேலையெல்லாம் இல்லாமல் ஈஸியாகவும் இருக்கும். இது வந்துட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும் உளுந்து எல்லாமே சேர்த்துக்கிறதுனால. அதனால் இந்த மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.